Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்திக்கு பின்னால் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு ஆளுநர் மேதகு rn Ravi சட்டப்பேரவையிலிருந்து 3 நிமிடத்தில் கடந்த ஆண்டை போலவே ஒரு காரணத்தை சொல்லி அவர் அவையை விட்டு வெளியேறியிருக்கிறார். அந்த காரணம் என்ன? அதற்கு மறுமொழியாக சட்டப்பேரவையில் அவை முன்னவர் திரு துரைமுருகன் அவர்கள் என்ன தெரிவித்திருக்கிறார் பார்ப்போம் வாருங்கள். 2025 சட்டப்பேரவையினுடைய முதல் கூட்டத்தொடர் இன்று காலை 10 மணிக்கு துவங்க இருந்தது. இந்த கூட்டத்தொடருக்கான ஒரு அழைப்புதலை கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் ஆளுநர் rn Ravi அவர்களிடம் கொடுத்த பொழுதே பத்திரிகைகள் அனைவருக்குமே அவர் அவைக்கு வந்து எப்படி நடந்து கொள்வார், கலந்து கொள்வாரா, உரையை முழுமையாக வாசிப்பாரா என்கின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. 2023 அவையில் ஆளுநருடைய உரையில் சில வார்த்தைகளை அவர் தவிர்த்துவிட்டு இந்த உரையை வாசித்தார். 2024 தேசிய கீதம் முதலில் பாடப்படவில்லை என்று தெரிவித்து அவையை விட்டு வெளியேறினார். இம்முறையும் அதே கருத்தை அவர் தெரிவித்து 3 நிமிடங்கள் மட்டுமே அந்த அவையில் கலந்து கொண்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்தவுடன் அவர் வெளியேறினார். ஆளுநர் rn Ravi அவையை விட்டு வெளியேறிய சில நிமிடங்களில் ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை இடப்பட்டிருந்தது. அது முதலில் ஆங்கிலத்தில் இடப்பட்டு அதை நீக்கம் செய்து மீண்டும் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அவர்கள் சில கருத்துக்களை, அதாவது தேசிய கீதம் பாடப்படவில்லை என்ற கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதில் என்ன தெரிவித்திருந்தனர்? தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று மீண்டும் பாரதத்தின் அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டன. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பின் வகுக்கப்பட்டுள்ள முதலாவது அடிப்படை கடமையாகும். அது அனைத்து சட்டப்பேரவைகளிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது. இன்று ஆளுநர் அவர்கள் பேரவைக்கு வரும்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டது. ஆளுநர் அவர்கள் பேரவையிடம் அதன் அரசியலமைப்பு கடமையை மரியாதையுடன் நினைவூட்டியதுடன் தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத்தலைவரான மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு சட்டப்பேரவை சபாநாயகர் அவர்களிடம் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதத்தை அப்பண்டமாக அவமதிக்கும் செயல்களுக்கு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது என்பதால் ஆளுநர் அவர்கள் கடும் வேதனையுடன் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார் என்கின்ற இந்த பதிவை ராஜ்பவன் தமிழ்நாடு என்கின்ற ஆளுநர் மாளிகையினுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் தமிழ் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டது. ஆளுநர் அவர்கள் அவையை விட்டு வெளியேறிய பிறகு அவையில் அவை முன்னவரும் மூத்த அமைச்சருமான திரு துரைமுருகன் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதில் ஆளுநர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு பல்வேறு வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு இதுபோல்தான் நடந்து கொண்டார். அதற்கு பிறகு 2024இல் அவர் அவையை விட்டு வெளியேறிய பிறகு ஒரு கடிதத்தை கொடுத்தார். அந்த கடிதத்தில் தேசிய கீதம் முதலில் பாடப்பட வேண்டும். முதலில் தமிழ்தாய் வாழ்த்தும், அதன் பிறகு இறுதியில் தேசிய கீதமும் பாடப்பட்டு தான் வருவது நூற்றாண்டு கண்ட இந்த சட்டசபையில் இதுதான் வழக்கம். ஆனால் அவர் தமிழ்தாயோடு சேர்த்து தேசிய கீதத்தையும் பாட வேண்டும், இசைக்க வேண்டும் என்ற அவருடைய ஒரு கடிதத்தை நாங்கள் இதற்கு இந்தந்த காரணங்களால் இது இம்மாதிரியான ஒரு மாண்பை தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டோம். அதே காரணத்தை மீண்டும் சொல்வதின் வழியாக ஆளுநர் திரு RN ரவியினுடைய உள்நோக்கம் என்ன? சட்டசபையின் மாண்பை அவர் காக்கிறாரா? அதே போல் அவர்களுடைய தலைவரான திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ஆளுநர் பதவி குறித்த மாற்று கருத்து இருந்தாலும் கூட அந்த பதவி இருக்கும் வரை அந்த பதவியில் இருப்பவருக்கு முறையான ஒரு மதிப்பும் மரியாதையும் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எவ்விதமான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தையும் மீறவில்லை என்று தெரிவித்ததோடு அவையினுடைய விதி எண் 17 தளர்த்தி ஆளுநர் உரை தயாரிக்கப்பட்டதை சபாநாயகர் அவர்கள் வாசித்த பிறகு எவ்வித நீக்கமும் இல்லாமல் ஆளுநர் உரை முழுமையாக பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை திரு துரைமுருகன் அவர்கள் கொண்டு வந்தது. அது நிறைவேற்றம் செய்யப்பட்டது. அதேபோல் ஆளுநர் அவர்கள் தங்களுடைய அதிகாரப்பூர்வமான எக்ஸ் தளத்தில் பதிவிடும் பொழுது இந்தியன் கான்ஸ்டியூஷன் என்கின்ற வார்த்தையை பதிலாக அவர் பாரதிய கான்ஸ்டியூஷன் என்று தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகு சின்ன சின்ன மாற்றங்களோடு அந்த ஆங்கில பதிவை நீக்கி மீண்டும் ஒரு ஆங்கில பதிவு மற்றும் தமிழ் பதிவும் இடப்பட்டிருந்தது. இது தொடர்ந்து ஆளுநர் அவையை விட்டு வெளியேறியது. மீண்டும் அதே பழைய காரணத்தை அவர் திருப்பி சொல்லியதை அவையில் இன்று ஒரு பேசுபொருளாகவும் அது குறித்த பல்வேறு கருத்து பதிவுகளும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கின்றன. இது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் அவர்கள், ஆளுநர் RN ரவிக்கு மட்டும்தான் தேசபக்தி பீரிட்டு எழுவது போலவும் எங்களுக்கெல்லாம் அது குறித்த தேசபக்தி இல்லையா? ஏன் அவர் இதுபோல் தொடர்ந்து செய்கிறார்? திமுக அரசினுடைய சாதனைகளை அவர் பேச வேண்டியதை தவிர்ப்பதற்காகவே தொடர்ந்து இது போன்ற காரணங்களை சொல்லி வருகிறார். இதற்கு முன்னால் தேசத்திற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் தமிழ்நாட்டில் உட்பட பலரும் இருந்திருக்கிறார்கள், தியாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார்கள், ஆளுநராகவும் இருந்திருக்கிறார். ஆனால் ஆளுநர் RN Ravi அவர்கள்தான் தமிழ்நாட்டின் மாண்பையும் அரசியலமைப்பையும் ஆளுநர் RN Ravi அவர்கள்தான் குறைத்து வருகிறார் என்கின்ற வகையில் அவர் செய்தியாளர் சந்திப்பில் தன் கருத்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பலரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். மீண்டும் ஒரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.